mithuna rasi, mithuna lagnam, காலபுருஷனுக்கு மூன்றாவது பாவகம். விதியை மதியால வெல்லக்கூடிய ராசின்னு சொல்லலாம். இந்த ராசியை பொறுத்தவரையும் ரொம்ப புத்திசாலி, அதிபயங்கர புத்திசாலி, மேதாவிகளை குறிக்கக்கூடிய ராசி. வாழ்க்கையில படிச்சா மட்டும் இல்லைங்க, அனுபவ அறிவும் போதும் அப்படின்னு வாழ்க்கையில முண்டி அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்ததுல வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியை பொறுத்தவரையும் ரொம்பவே யோகாதிபதி அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலுமே யோகாதிபதியான கிரகத்தோட காரகத்துல பிறந்த நீங்க ஒரு ஒரு எஃபோர்ட்டும் பெருசா மற்றவங்க மாதிரி போட தேவையே இல்லை. எப்பொழுதுமே ஜெயிச்சுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி. இங்க இருக்கிறதுனால புதனுடைய வியாபார அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. இது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், பெண் வீட்டு வேலையை வந்து கடுமையாக செய்ய மாட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை, ஒரு தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல இந்த பெண்கள் மாதிரி யாருமே அந்த மாதிரி வேலை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மிதுன ராசியில பிறக்கக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் கடின உழைப்பாளிகளை குறிக்கக்கூடியது. உழைப்புக்கு அதிபயங்கர முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது. அதே போல ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா சேமிக்கிறது பெருசாவே இருக்கவே இருக்காது. சேமிப்பு அப்படிங்கிறது மிதுனத்தை பொறுத்தவரை ரொம்பவே கம்மியா இருக்கும். இன்னைக்கு பணம் வருதா, இன்னைக்கு சந்தோஷமா இருந்தோமா, இன்னைக்கு செலவு பண்ணணுமா, நாளைக்கு கதையை நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு நாளைக்கு அப்படிங்கிறத யோசிக்காத ராசியும் கூட. என்ன பேசி என்னங்க பண்றது, நாங்க என்ன மத்தவங்க மாதிரி காசு சேமிச்சுட்டா வச்சுட்டோம் அப்படின்னு ஒரு வருத்தங்கள், மன கஷ்டங்கள் இந்த ராசியை பொறுத்தவரை போயிட்டே இருக்கு. அடிச்சு நொறுக்கி இருக்காருன்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான் தொழில் சார்ந்த விஷயத்திலையும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிற இடத்த காணாம கூட பண்ண போயிருப்பாரு. இந்த கடைசியா அந்த வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருடமாகவே வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அவ்வளோக்கா நான் இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸுக்கு எங்கேயோ போக வேண்டியது, ஆனா நான் ஓரளவுக்கு தான் இருக்கேன், இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியல அப்படிங்கிற வெறுமை இன்னைக்கு ரொம்ப அதிபயங்கரமாக இருக்கு. அதே போல சனீஸ்வர பகவான் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் சுக்கிரன், ரெண்டாவது யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய இணைவு பெரிய அளவுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசியில இருந்த வரையும் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுனாலுமே சக்சஸ், எது பண்ணுனாலுமே சக்சஸ், அந்த மாதிரி நிறைய சக்சஸ் அனுபவிச்சுட்டு இருந்தோம். உங்களுக்கு இந்த கடந்த ஒரு அஞ்சு வருஷமாகவே எது எடுத்தாலுமே ஒரு கஷ்டம், எது எடுத்தாலுமே ஒரு தாமதம், எது பண்ணுனாலுமே பண்ணவே முடியல, எல்லாரும் என்னை விட்டு, என்னுடைய உறவுகள் எல்லாருமே என்னை விட்டு போன மாதிரி ஒரு சுச்சுவேஷன். நான் பழகுறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போயிடுறாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காத ராசி. ஆனால் ஏங்க எனக்கு மட்டும் இந்த மாதிரி நடக்குது, நாங்கள் நல்லதுதான் நடக்கிறோம், நல்லா தான் நடக்கிறோம். பொதுவாக புதனுடைய ராசி இருக்கிறதுனால நீங்கள் என்ன சொல்லுங்க மற்றவங்க நம்பவே மாட்டாங்க. இந்த ட்ரெஸ் இரநூறுவா நான் போட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டாங்க. நீ பிராண்டட்ல தான் வாங்கி போட்டிருப்ப. அந்த மாதிரி எப்பவுமே வந்து கலை, இலக்கியம், ட்ரெஸ்ஸிங்க்கு, பேசிங்க்கு, பேசுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிபயங்கர முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மிதுன ராசி இன்னைக்கு சற்றே மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய வளர்ச்சிகள் இல்லாத மாதிரி இருக்கு. ராசிக்கு மூணாம் இடத்துல கேது, முயற்சி ஸ்தானத்திலே கேது பகவான், பாக்கிய ஸ்தானத்துல ஒன்பது. பாக்கியங்கள் வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்விக்குறிகள் தான். எல்லாமே இருக்கு, ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
இருந்தாலுமே என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு வேலையை செய்யவே முடியல. எங்கே போனாலும் அறகுறை மனவலி வேதனையோட தான் முடியுது. எவ்வளோ நாள் தாங்க இப்படி எங்களால் அடி வாங்குறது? மனசில் என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியே சொல்லி அழுகிறதுக்கு ஒரு ஆதரவு கிடைக்க மாட்டேங்குது. மிதுனத்தை பொறுத்தவரையும் நல்லா பழகிய நபர்கள் தான் முதுகுல குத்துவாங்க, வேற யாருமே குத்த மாட்டாங்க. பழகி உயிருக்கு உயிரா இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்ம பிரிஞ்சு போறதை பார்க்க முடியுது. கடந்த காலங்கள் எல்லாமே அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு பலவீனமா இருந்தார். ஒன்பதாம் இடத்துல ராகு கேதுவோட சம்மந்தப்படும் போது மனசுக்கு பிடிச்சவங்க மட்டும்தான் இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அகைன்ஸ்டா பேசுறது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே கோவப்பட்டு பேசுறது, சண்டை சச்சரவுகள். அதே போல குரு இந்த பக்கம் வந்து தொழில் வேலை கெட்டுச்சுன்னா இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா குருங்கிற கணவன் மனைவி உறவு கண்டிப்பாக பாதிப்படைஞ்சிருக்கு. எல்லா வழியிலையும் மற்றவங்க ஏளனமா பார்த்து சிரிக்கக்கூடிய நிலைமையில தான் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம் இருக்கு. என்ன இருந்தாலும் புதனுடைய வீடு அல்லவா, கஷ்டத்தை கடந்து சோதனையை கடந்து சாதனை பெறக்கூடிய ராசி. அதனால இது காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு வந்து தன்னுடைய மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய மிதுன ராசிக்கு மற்றும் மிதுன லக்னத்திற்கு ஒரு யோகாதிபதியான கிரகம் அஞ்சாம் இடத்ததிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறக்கூடியது. விஷயங்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்க போறீங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சினால நல்லது நடக்க போகுதா கெடுதல் நடக்க போகுதா அப்படிங்கிற உங்க மனசுக்குள்ளார ஆயிரம் கேள்விகள் இருக்கு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நல்லது மட்டுமே நிச்சயமாக நடக்க போகுது. அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல பலம் பெற்ற கிரகங்கள். அப்ப நான் ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றதுக்காக ரொம்ப யோசிக்கிறேன், சந்தோஷமா செலவு பண்ண முடியல, ஒரு வீடு கட்டுறேன், அந்த வீடை சந்தோஷமா முடிக்கவே முடியல, ஒரு கல்யாணம் பண்றேன், கடன் நினைச்சு எனக்கு பயமா இருக்கு, எந்த ஒரு விஷயத்தையுமே நான் சந்தோஷமா பண்ண முடியல அப்படின்னு சந்தோஷம் மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது குறையுது அப்படின்னா இந்த சுக்கிரன் பலம் இல்லாதனாலதான். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் இந்த பன்னெண்டாம் இடத்துலயே ஆட்சி பெற்றதுனால தகுதிக்கு மீறிய ஒரு கடனை ஏற்படுத்தி அதனால சந்தோஷம், என் பொண்ணுக்கு ரொம்ப கடன் பட்டு கல்யாணம் பண்ண அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்குது, இன்னைக்கு எந்த வழியிலையும் பிரச்சனை இல்லாம எனக்கு ஆயிரம் கவலைகள் கஷ்டங்கள் இருந்தாலும், ஏன்னா மிதுனத்தை பொறுத்தவரை ஒன்னே ஒண்ணு, தன்னுடைய குழந்தைங்க நல்லா இருந்தா எல்லாமே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அதி பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா எஃபோர்ட்ஸ் கொடுப்பாரு. அதனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட திருமணத்திற்கு செலவு செய்யறதுக்கு பயப்பட்டுட்டு இருந்தேன் அல்லது செலவு கடன் வாங்குறதுக்கு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறைய இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை நிச்சயமா குழந்தை சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே விலகும். ரெண்டாவது, உங்களுடைய குழந்தைகளுக்கு சந்தோஷமாக திருமணம் பண்ணக்கூடியது, சந்தோஷமாக வீடு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இந்த காலத்துல ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ரெண்டாவது, கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர் புகழ் அல்லது நான் இந்த ஃபீல்ட்ல இருக்கேன், நான் நடனம் ஆடிட்டு இருக்கேன், சிங்கர்ல இருக்கேன், பாட்டு பாடிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லா விஷயமும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே இது ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பா இருக்கு. அதே போல குடும்ப ஒற்றுமை அஞ்சு பன்னெண்டு சம்மந்தப்பட்டாவே வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமைங்கிறது சுத்தமா இருக்காது. அதுவுமே மிதுன ராசிக்கு குரு என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல இருந்தா கிட்டத்தட்ட இதை காப்பாத்துறதுக்கு, இந்த திருமண வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கே ஆயிரம் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு போனா ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையும். அதே போல வேலைங்க, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு மேல இருக்கு. அஞ்சு மணி நேரம் செய்யக்கூடிய வேலை ஏழு மணி நேரம் செய்யற, தொடர்ந்து வேலையில ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, வேலை செய்யற இடத்துல என்னை அது இதுன்னு பேசுறாங்க, என்னால முடியவே மாட்டேங்குது, என்னுடைய தகுதிக்கு கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கேன், எனக்கு இன்னுமே ஒரு வளர்ச்சிகள் இல்லை. மூணாம் பாவத்துல கேது வெளியே அனுப்புவாரா? அனுப்ப மாட்டார். போலாமா? ஏதாவது ஆயிருமா? போனா என்னோட கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணாம இருக்க முடியுமே, இங்கேயே ஓட்டிடலாமே அப்படிங்கிற எண்ணத்தை, வேலை மாற்றுதல் சம்பந்தப்பட்ட எண்ணத்தை அதிபயங்கரமா கொடுப்பார். அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம் செய்யலாமா, அதை செய்யறதுனால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய வளர்ச்சிகள் ஏற்படும். மன வலி வேதனைகள் மட்டுமே தான் கொடுத்திருந்தார் சுக்கிரன். அஞ்சாம் அதிபதி யோகஸ்தானாதிபதி என்ன கொடுத்திருந்தாருன்னா மனசு மனசை பாதிக்கக்கூடிய செயல்கள், நல்ல நண்பர்கள் அவங்க கிட்ட இருந்து அப்படியே வெளியே எடுத்துட்டு வர்றது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சுமூகமா ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு அவமானம் உங்களுக்கு மட்டும்தான் வரும். மிதுன ராசி மற்றும் மிதுனத்துக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாங்க. அதனாலேயே பெரிய அளவுக்கு பாதிப்புகள். ஏன்னா அஞ்சாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதினால புகழ் வரும்போது எல்லாமே ஒரு தலையில ஒரு கொட்டு வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மிதுன ராசிக்கு நடந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே ஒரு வெற்றி, ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதல் தர யோகமாக இருக்கும். அதே போல ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நஷ்டங்கள், தொழில் நஷ்டங்கள் தான். மிதுனத்தை பொறுத்தவரை வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வந்தாலுமே சாதிச்சிருவாங்க, சமாளிச்சிருவாங்க. ஆனா அந்த தொழில் வரும்போது மட்டும் அப்படியே உட்கார்ந்துருவாங்க. என்ன பண்ண யோசிக்கிறோம், ஏது யோசிக்கிறோம்னு தெரியாம அப்படியே மைண்ட் வந்து பிளாங்க் ஆகி அப்படியே உட்கார்ந்துருவாங்க. இனியுமே வந்து பாத்தீங்கன்னா இப்பவுமே எப்படியாவது ஒண்ணு ஓட்டிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்னைக்கும் லாஸ் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லாஸை வீட்டுல போய் சொன்னா அவங்க எல்லாரும் வருத்தப்படுவாங்க, அவங்க ஏதாவது கவலைப்படுவாங்க அப்படின்னு தனக்குள்ளேயே மறைச்சு வச்சுட்டு ஆயிரம் பிரச்சனைகளை சமாளிச்சுட்டு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இனி வரக்கூடிய ஸ்தானங்கள் தொழில் ஸ்தானம் பலம் பெறதுனால தொழில் சார்ந்த ஒரு வளர்ச்சிகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுவதற்குமே, அதே போல வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள் குறையிறதுக்குமே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் இந்த சுக்கிரன் நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாரு. பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற பலம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது சந்தோஷமா நம்மளைய செலவு பண்ண வைப்பாங்க. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல குழந்தை சார்ந்த திருமணம், குழந்தைக்கு வீடு கட்டி கொடுக்கறது, அதே போல குழந்தைகளை நல்லா செலவு பண்ணி படிக்க வைக்கிறது, இது அனைத்துமே இத்தனை நாள் இல்லாத மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனி வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்கு காத்துட்டு இருக்கு. அதுவும் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சிகள் ஒரு தலை சிறந்த யோகத்தை அளிக்காமல் போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போகவே போகாது.
இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். கோள்களுடைய சாரம் அனுதினமும் மாறும். இன்னைக்கு நம்ம ஒரே கிரகத்தோட பெயர்ச்சி மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ பிறந்த கால ஜாதகத்துல எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பிறந்த கால ஜாதகம் மட்டுமே நூறு சதவீதம் பலன்கள் பொருந்தும். கோச்சாரம் அப்படிங்கிறது நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது நிச்சயமாக பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்க தனிப்பட்ட ஜாதகத்தை ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.